அன்பு உறவுகளுக்கு என் அன்பு கலந்த வணக்கங்கள். நான் இன்னைக்கு எதை பத்தி பேச போறேன்னு பார்த்தா, ஒரு ரெண்டு மூணு நாளா சரியான மழை. இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு மழை சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து பருவ மழை. இதுதான் எல்லாரும் தெரிஞ்ச விஷயமாச்சா, நீ எதுக்குடா சொல்றான்னு கேட்காதீங்க. நான் என்ன சொல்ல போறேன்னு மட்டும். இந்த மழை வர நேரத்துல அன்றாட காட்சிகள், அதாவது வந்து தினக்கூலிகளின் வேலை ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். அவங்களுக்கு வருமானமும் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கும். அவங்க சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்பேற்பட்ட நேரத்துல அவங்க வந்து தன்னுடைய தேவைக்காக ஏதோ ஒரு விஷயத்துக்காக லோன் எடுத்துப்பாங்க. அது வந்து ஹவுசிங் லோனா இருக்கலாம், வேற விஷயம் ஏதோ லோனா இருக்கலாம். அந்த லோன் கொடுத்தவங்க அந்த லோன் கட்டுற டேட்டு இன்னைக்கா இருக்கலாம், நாளைக்கா இருக்கலாம். அந்த மாதிரி நேரத்துல வந்து அவங்க லோனை கட்டாயமா கட்டியே ஆகணுன்ற அவங்களுக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடாது. நம்ம லோன் கொடுத்த அந்த நிர்வாகமோ அரசாங்கமோ லோன் வந்து ஒரு பத்து நாள் தள்ளி கட்டுற மாதிரி நீங்க வந்து வழி வைக்கணும். அப்படி இல்லைன்னா அடுத்த மாசம் சேர்த்து அந்த லோனை கட்டுற மாதிரி இதுக்கு ஒரு வழி வகுக்கணும். அதாவது வந்து வேலை இல்லாத, வருமானம் இல்லாத லோனை கட்டணுங்கிறது ஒரு பணக்காரனுக்கு வேணா சாதாரணமான விஷயமா இருக்கலாம். அதே ஒரு ஏழை எளிய மக்களுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம். இதை மனசுல வச்சு ஏழை எளிய எளிய மக்களுக்கு வந்து நம்ம அரசாங்கமோ அந்த லோன் கொடுத்த நிர்வாகமோ துணையா நிற்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நான் சொல்றது கரெக்டா இருந்தா ஒரு லைக் போடுங்க. நான் சொல்றது தப்பா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையில் நீங்களும் நானும். ஜெய் ஹிந்த்.